வாழ்க்கை ஒரு போராட்டம்தான். ஆனால் அந்த போராட்டத்தில வெற்றி பெறுவதுதான் நம்மளுடைய நோக்கம். இன்றைக்கு நீங்க கேட்கப் போகும் இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளே இருக்கும் தீயை ஏற்றும், உங்களை முன்னேற்றும். தயார்தானே? வாங்க தொடங்கலாம். Like, share, comment, subscribe. தோல்வி என்பது முடிவு இல்லை, அது வெற்றிக்கான முதல் படி. ஒரு நாள் உன்னை கேலி செய்தவர்கள் உன்னால் அடைந்த வெற்றியை பாராட்டி நிற்க வேண்டிய நாள் வரும். விழுவது தவறு இல்லை, விழுந்த இடத்தில் நின்று விடுவதே தவறு. விளக்கம்: ஒவ்வொரு தோல்வியும் நம்மை சோதிக்கிறது. ஆனால் அதுவே நம்மை வலுவாகவும் புத்திசாலியாகவும் ஆக்கும். வெற்றிக்கு ஷார்ட்கட் கிடையாது. கடின உழைப்பே ஒரே வழி. உன் வியர்வை தான் உன் வெற்றியின் விலை. இன்று உழைத்தால்தான் நாளை சுகமாக வாழ முடியும். விளக்கம்: பெரிய கனவுகள் காண்பது எளிது. ஆனால் அதை அடைய உழைக்க வேண்டும். உழைப்பில்லாமல் எந்த கனவும் நனவாகாது. Like, share, comment, subscribe. நேரத்தை வீணாக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் கனவை விட்டு நீ தள்ளிச் செல்லும் அடிகள். ஒழுக்கம் இல்லாதவன் பெரிய வெற்றி காண முடியாது. நாளைய பெரிய சாதனை இன்றைய சிறிய ஒழுக்கத்தில்தான் இருக்கிறது. விளக்கம்: நேரம்தான் மிகப்பெரிய சொத்து. அதை வீணாக்காமல் பயன்படுத்தும் மனிதர்களே வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைகிறார்கள். கனவு காண்பது மட்டும் போதாது, அதற்காக போராட வேண்டும். இலக்கு இல்லாதவன் திசை தெரியாத கப்பல் மாதிரி. உன் கனவை யாரும் நம்பாவிட்டாலும் நீ நம்பினால் போதும். விளக்கம்: இலக்கு இருக்கும்போதுதான் பாதை தெளிவாக தெரியும். இலக்கில்லாத வாழ்க்கை வெறுமையானது. Like, share, comment, subscribe. சவால்கள் வந்தால் அஞ்சாதே, அது உன்னை வலுவாக மண்டவனும் கருவி. தைரியமாக ஒரு அடியை எடு, உலகமே உனக்காக வழி கொடுக்கும். அச்சம்தான் உன்னுடைய மிகப்பெரிய எதிரி. விளக்கம்: வாழ்க்கையில் எந்தச் சவாலும் உன்னை நிறுத்த வரவில்லை. அது உன்னை முன்னேற்றத்திற்காக தள்ளிவிடத்தான் வந்திருக்கிறது. உன்னை நம்பு, உலகமே உன்னை நம்பும். வெற்றியின் முதல் படி உன்னை நீ நம்புவதுதான். நீ உன்னை தள்ளாமல் இருந்தால் யாராலும் உன்னை கீழே தள்ள முடியாது. விளக்கம்: சுயநம்பிக்கைதான் மிகப்பெரிய ஆயுதம். அதை இழக்காமல் இருந்தால் நீ எந்த தடையையும் கடக்க முடியும்.
வாழ்க்கை எப்போதும் எளிதல்ல. ஆனால் உன்னிடம் கனவு இருக்கிறது, உன்னிடம் நம்பிக்கை இருக்கிறது, உன்னிடம் உழைப்பு இருக்கிறது. அப்படியானால் உன்னை யாராலும் நிறுத்த முடியாது. இன்று கேட்ட இந்த வார்த்தைகள் உன் மனதில் தீ போல் எரியட்டும். உன் வெற்றிக்கான பயணம் இன்றே தொடங்கட்டும். நினைவில் வை, வெற்றி என்பது காத்திருப்பவருக்கு வராது, போராடுபவருக்கு தான் வரும். வாழ்க்கை ஒரு ரேஸா இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் தங்கள் ஓட்ட வேகம், தங்கள் பாதை வேறுபட்டதே. உன்னை யாருடன் ஒப்பிடாதே. உன் பாதையை நீதான் வெல்லணும். இன்றைய இந்த வார்த்தைகள் உன்னுள் இருக்கும் தீயை எரிய வைக்கும். நீ தயாரா? அப்படின்னா ஆரம்பிக்கலாம். Like, share, comment, subscribe. தோல்வி வந்ததால முடிவு ஆகாது. அந்த தோல்விதான் உனக்கான புதிய பாடம். வெற்றியாளர்கள் பிறப்பதில்லை, உருவாகிறார்கள். ஒரு நாள் உன்னை கேலி செய்தவர்கள் உன்னுடன் புகைப்படம் எடுக்க வருவார்கள். விளக்கம்: வாழ்க்கையில் எவரும் முதலிலேயே வெற்றியடையவில்லை. ஒவ்வொருவரும் தோல்வியை அனுபவித்துத்தான் முன்னேறினார்கள். உழைப்பில்லாமல் எந்த கனவும் கனவாகத்தான் இருக்கும். உன் வியர்வை தான் உன் வெற்றியின் விலை. நீ உழைக்கிற நேரம் உன்னை காப்பாற்றும். விளக்கம்: வெற்றிக்கான ஒரே ஷார்ட்கட்டு கடின உழைப்புதான். ஒவ்வொரு வெற்றிக்கும் பின்னால் வியர்வைதான் நிறைந்திருக்கும். Like, share, comment, subscribe. நேரம்தான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய முதலீடு. ஒழுக்கமில்லாதவன் கனவு இருந்தாலும் அதை அடைய முடியாது. நாளைய வெற்றிக்கான விதை இன்றைய ஒழுக்கம். விளக்கம்: நேரத்தை மதிக்கும் மனிதர்களே முன்னேறுகிறார்கள். சிறிய பழக்கங்களும் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். Like, share, comment, subscribe. கனவு காண்பது மட்டும் போதாது, அதை அடையும் திட்டமும் வேண்டும். இலக்கு இல்லாதவன் கப்பல் இல்லாமல் கடலில் சுற்றும் படகு மாதிரி. உன் கனவு பெரியதா அப்படின்னா உன் உழைப்பும் அதற்கேற்ப பெரியதாக இருக்கணும். விளக்கம்: கனவு எவ்வளவு பெரியதாயிருந்தாலும் அதற்கான இலக்கு தெளிவாக இருக்கணும். அதற்காக போராடினால் எதையும் சாதிக்கலாம். சவால் இல்லாமல் சாதனை கிடையாது. தடைகள் வந்தால்தான் உன் வலிமை வெளிப்படும். கஷ்டமில்லாத வாழ்க்கை வெறுமையானது. விளக்கம்: ஒவ்வொரு தடையும் உன்னை நிறுத்துவதற்காக வரவில்லை, உன்னை முன்னேற்றத்திற்காக தள்ளிவிட தான் வருகிறது. Like, share, comment, subscribe.
உன்னை நீ நம்பினால் உலகமே உன்னை நம்பும். உன்னிடம் உள்ள தன்னம்பிக்கைதான் உன் பெரிய ஆயுதம். யாரும் உன்னிடம் நம்பிக்கை வைக்காவிட்டாலும் நீ உன்னிடம் நம்பிக்கை வையு. விளக்கம்: சுய நம்பிக்கை இருந்தால் எந்த சவாலும் எளிது. அதுதான் உன் பயணத்தை முன்னேற்றும் உண்மையான சக்தி. வெற்றி பெறும் மனிதர்கள் வாய்ப்பை காத்திருக்க மாட்டார்கள், வாய்ப்பை உருவாக்குவார்கள். வெற்றி என்பது உன்னுடைய பழக்கங்களின் விளைவு. நீ தினமும் உன்னையே வெல்லத் தொடங்கினால் உலகத்தையே வெல்ல முடியும். விளக்கம்: வெற்றியாளர்கள் சிறப்பு மனிதர்கள் இல்லை. ஆனால் அவர்கள் சிந்தனை, பழக்கம், முயற்சி அவர்களை வெற்றி பெறச் செய்கிறது. உனக்குள் தீயை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். நினைவில் வை. வெற்றி காத்திருப்பவருக்கு வராது, போராடுபவருக்கே வரும். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கு. உன்னிடம் இருக்கும் வலிமை, உன்னிடம் இருக்கும் கனவு, உன்னிடம் இருக்கும் உழைப்பு, உன்னிடம் இருக்கும் நம்பிக்கை அனைத்தும் சேர்ந்து உன்னை வெற்றிக்கே கொண்டு செல்லும். வாழ்க்கைய வெல்ல தயாரா அப்படின்னா போ, போர் செய். வாழ்க்கை என்றால் அது எளிதல்ல. ஆனால் அதை வெல்லும் சக்தி ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இன்றைய இந்த ஒரு மணி நேர வார்த்தைகள் உங்களின் உள்ளத்திலிருக்கும் தீயை எரிய வைக்கும். நீ தயாரா? வாங்க ஆரம்பிப்போம். Like, share, comment, subscribe. தோல்வி உன்னை நிறுத்தாது, அது உன்னை முன்னேற்றும். வெற்றி பெறும் மனிதர்கள் தோல்வியை பயப்பட மாட்டார்கள். நீ விழுந்தால் கூட மீண்டும் எழுந்து நடக்கத் தொடங்கு. விளக்கம்: தோல்வி எப்போதுமே ஒரு பாடம். அதை உணர்ந்தால்தான் வாழ்க்கையில் உயர முடியும். வெற்றிக்கு ஷார்ட்கட் இல்லை, கடின உழைப்பே ஒரே வழி. இன்றைய உழைப்பு நாளைய பெருமை. உழைத்தவன் ஒருபோதும் வெறுமையாக இருப்பதில்லை. விளக்கம்: வெற்றிக்கான ரகசியம் வியர்வையில்தான். அதை பொறுத்தவரை உழைத்தவனுக்கு வெற்றி உறுதி. ஒன்னி நேரம்தான் உன் வாழ்க்கையின் பொக்கிஷம். ஒழுக்கம் இல்லாதவன் கனவு இருந்தாலும் வெற்றி பெறமாட்டான். சிறிய பழக்கங்கள்தான் பெரிய சாதனையை உருவாக்கும். விளக்கம்: நேரத்தை மதிப்பது, ஒழுக்கத்தை கடைபிடிப்பது வெற்றியாளர்களின் அடையாளம்.
கனவு காண்பது மட்டும் போதாது, அதற்காக உழைக்கவும் வேண்டும். இலக்கு இல்லாதவன் திசையில்லா படகு. பெரிய கனவுகளுக்கு பெரிய உழைப்பு தேவை. விளக்கம்: இலக்கு தெளிவாக இருந்தால் பாதை எளிதாக தெரியும். இலக்கில்லாத வாழ்க்கை பயனற்றது. Like, share, comment, subscribe. சவால்கள்தான் உன்னை வலிமையாக்கும் கருவி. தடைகள் வந்தால் அஞ்சாதே, அது உன் பயணத்தின் சோதனை. கஷ்டமில்லாமல் வெற்றி கிடையாது. விளக்கம்: ஒவ்வொரு சவாலும் உன்னை நிறுத்த வரவில்லை, அது உன்னை மேலும் தள்ளிச் செல்லும். உன்னை நீ நம்பினால் உலகமே உன்னை நம்பும். தன்னம்பிக்கை இல்லாதவன் எந்த போரையும் வெல்ல முடியாது. மன உறுதிதான் உன் மிகப்பெரிய ஆயுதம். விளக்கம்: சுய நம்பிக்கையுடன் நடந்தால் எந்த உயரத்தையும் அடையலாம். தில்ல வெற்றி பெறும் மனிதர்கள் வாய்ப்பை காத்திருக்க மாட்டார்கள், உருவாக்குவார்கள். ஒவ்வொரு நாளும் உன்னையே வெல்ல கற்றுக்கொள். வெற்றியாளர்கள் தோல்வியை தடை என்று பார்க்க மாட்டார்கள், படிக்கல் என்று பார்ப்பார்கள். விளக்கம்: வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கையை பார்க்கும்போது அவர்கள் மனப்பாங்கே அவர்களை தனிச் செய்கிறது. Like, share, comment, subscribe. வாழ்க்கை எப்போதுமே சவால்களால் நிரம்பியுள்ளது. ஆனால் உன்னிடம் கனவு இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. அப்படியானால் உன்னை யாராலும் நிறுத்த முடியாது. நினைவில் வை, வெற்றி காத்திருப்பவருக்கு வராது, போராடுபவருக்கே வரும். இன்றிலிருந்தே உன் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கு.